தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. உடலுக்கு புகழ், மரியாதை, அந்தஸ்து என்று நீ தேடினால் நான் என்ற ஆணவம் தான் உன்னிடம் குடிகொண்டிருக்கும். இந்த ஆணவம் உள்ளவரை இறைவனை ஒரு கணம் கூட உன்னால் காண முடியாது. உடலுக்கு உணவை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. பரமாத்மாவிடம் சேர ஜீவாத்மாவே தேவை. உன் ஆத்ம ஒளியை பிரகாசிக்க செய்து அதை பரமாத்மாவிடம் ஒன்றுவதே நாம் பிறப்புக்கு பெருமை. அப்போதுதான் இந்த உடலுக்கு புகழ் மரியாதை தானாக கிடைக்கும். உடல் எது உயிர், எது ஆத்மா, எது கடவுள் என்று பல குருமார்கள் பலவிதமாக கூறுகிறார்கள். இதில் நீங்கள் மிகுந்த குழப்பம் அடைகிறீர்கள். அதில் தெளிவாக உணர பார்ப்போம். பத்து வித உணவு பதார்த்தங்களை தயார் செய்து அதை போட்டியாக வைத்து அதில் சிறந்த உணவு எது என்று நடுவர் உண்டு பார்த்து தீர்ப்பு அளிப்பது போல பத்து குருமார்கள் கூறுவதை நாமும் பகுத்து பார்த்து அறிய முற்படுவோம். அன்பே சிவம் என்று கூறுகிறார்கள். அறிவே தெய்வம் என்றும், உள் உணர்வே தெய்வம் என்றும், kundalini சக்தியே தெய்வம் என்றும், உணர்வே தெய்வம் என்றும், kundalini சக்தியே தெய்வம் என்றும், மனமே தெய்வம் என்றும், சூட்சும தேகமே கடவுள் என்றும், அருட்பெரும் ஜோதியே கடவுள் என்றும், மெய்ப்பொருள் உண்மை என்றும், விந்துவே உயிர் என்றும், விந்துக்கள் தான் கடவுள் என்றும், வித்துதான் கடவுள் என்றும், கடவுள் உன்னில் இருக்கிறார் என்றும், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்றும், ஆத்மா கடவுளா உயிர் கடவுளா என்றும் கூறுகிறார்கள். பாகற்காய் குழம்பு என்றால் பாகற்காய் மட்டும்தான் இருக்க வேண்டும். வெண்டைக்காய் குழம்பு என்றால் வெண்டைக்காய் மட்டும்தான் இருக்க வேண்டும். எல்லா காய்கறியும் வெட்டி ஒரே குழம்பாக வைத்துவிட்டு என்ன குழம்பு என்று எப்படி கூற முடியும்? இப்படியே நீங்கள் கடைசி வரைக்கும் தேடி தேடி உயிரை விட வேண்டியதுதான். நமக்குத்தான் தேடுவது என்றாலே கொண்டாட்டம் தானே. இதற்கு முடிவுதான் என்ன? பிரம்மம் கூறுவதை கேளுங்கள். எது கடவுள், தெய்வம் எது? சிவம், அல்லா, இயேசு, கிருஷ்ணன், ராமன் இவையெல்லாம் பிரம்மத்திற்கு நாம் வைத்த பெயர். ஒரு குடும்பத்தில் ஐவர் இருந்தால் ஐவருக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கிறோம். ஆனால் குடும்பம் ஒன்றுதான். அதுபோல பிரம்மத்தில் இருந்து தோன்றும் பொருள்களுக்கு எந்த பிறப்புக்கும் நாம் வைக்கும் பெயர்கள் தான் பல. எவர் சில்வர் பாத்திரத்திலிருந்து, எவர் சில்வரத்திலிருந்து கிளாஸ் வருது, சட்டி வருது, பானை வருது, அண்டா வருது, குண்டா வருது. ஆனால் பொருள் எவர் சில்வர் தான். ஆனால் அதுலேருந்து இத்தனை பொருள்களுக்கும் ஒவ்வொரு பெயர். இவ்வளவும் அந்த எவர் சில்வருக்கு தான் வருது. பித்தாளை பித்தாளையிலேருந்து கிளாஸ் வருது, அண்டா வருது, தட்டு வருது, இட்லி சட்டி வருது, எல்லாமே ஒவ்வொரு பேர். ஆனால் பித்தாளை ஒன்று தான். அதுபோல் எது ஆத்மா என்று பார்த்தால் பிரம்மத்தின் நிழலே ஆத்மா, பிரம்மத்தின் ஒளி.
சூரியனின் ஒளி பெற்று சந்திரன் மிளிர்வது போல் அந்த ஜீவ ஒளியில்தான் ஜீவாத்மா. அது பரமாத்மாவுடன் ஒன்றும் போது ஜீவாத்மா மறைந்துவிடும். அதனால தான் அதில் நிழல் என்று கூறினோம். நிஜத்தில் கலந்து விட்டால் நிழல் போய்விடும். எது உயிர் என்று பார்ப்போம். ஒளியில் பெறுவதுதான் உயிர். சூரியனின் ஒளியில் எல்லா ஜீவராசிகளும் உயிர் பெற்று வளருவது போல் நாமும் பிரம்மத்தின் ஒளியில் உயிர் பெற்று வளர்கிறோம். சூரியன் ஒளி கிடைக்காவிட்டால் அனைத்து ஜீவ ஒளிகளும் உயிர் இழந்து விடுவது போல், அதுபோல பிரம்மத்தின் ஒளி கிடைக்காவிட்டால் நாமும் உடலை இழக்கின்றோம். உயிரை அல்ல, யாரு உயிர் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அதைத்தான் முன்னமேருந்தே கூறிக்கொண்டிருக்கிறேன். நீதான் உயிரை உயிர்ப்பிக்க வேண்டும். ஒளியை வைத்துக்கொண்டு ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு விளக்கை பற்ற வைக்க அந்த எரியும் விளக்கில் நாம் மற்றொரு விளக்கை பற்ற வைப்பது போல் பிரம்மத்தை பற்ற நாம் பிரம்மத்தோடு ஒன்ற வேண்டும். நெருப்போடு சேர்ந்து தானும் நெருப்பாவதை போல் விளக்கு எப்படி அது மாதிரி நாமும் பிரம்மமாக மாற பிரம்மத்தோடு ஒன்ற வேண்டும். பிறகு நாமும் அந்த விளக்கை போல் பிரகாசிப்போம். இனி தெளிவாக பட்டியலிடுங்கள். எது கடவுள்? பிரம்மம். எது ஆத்மா? பிரம்மத்தின் ஒளி. எது உயிர்? ஒளியின் சக்தி. பிரம்மம் சிவம், பிரம்மத்தின் ஒளி. சிவன் ஒளியின் சக்தி. சக்தியாக சிவசக்தி ஐக்கியம்தான் ஒரு பிறப்பாக உருவெடுக்கிறது. சிவாணு பிளஸ் சக்தி அணு. சூரிய சக்தியால் சோலார் விளக்கு எரிவது போல் ஒளியின் சக்தியால் நமது உடல் இயக்கப்படுகிறது. சூரிய சக்தியால் மின் விளக்கு எரிவது போல், அடுப்பில் விறகு எரிந்து முடிவதற்குள் சமைப்பது போல், உன்னுள் ஒளி இருக்கும் போதே நீ அந்த ஒளியை தவம் செய்து பிரம்மத்தை அடைய வேண்டும். உடலை நீ என்று நம்பிக்கொண்டிருக்காதே. உயிரை ஆத்மாவிடம் கொடுத்து ஆத்மாவை கடவுளிடம் கொடுக்க வேண்டும். இந்த உடல் மண்பாண்டம் போல் பஞ்சபூதத்தால் ஆனது. மண்பாண்டம் பஞ்சபூதத்தால் ஆன கலவை. மண், நீர், நெருப்பு. சுட் சுற்றுறாங்களே நெருப்பை அந்த சா பானையை, அதுபோல் காற்று, ஆகாயம், சட்டியில் இருப்பு. இது போலவே நமது உடலும் செயல்படுகிறது. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. கடுவெளி சித்தர் கூறுகிறார். ஆணும் பெண்ணுமாய் இணைந்து பத்து மாதமாய் பஞ்சபூத சேர்க்கையால் ஒரு தோண்டியை கொண்டு வருகிறார்கள். அந்த தோண்டிதான் குழந்தை. குழந்தையை கொண்டு வருகிறார்கள். குயவன் பானையை செய்தது போல் அந்த குழந்தை தான் யார் என்று உடல் தான் நாம் என்று உயிரை தேடாமல் உடலால் பல சுகங்களை அனுபவிப்பதாக நினைத்து கூத்தாடி கூத்தாடி தன் உடலை விட்டு விட்டார். அதனால தான் இறந்த உடலை மண் சட்டியால் மூன்று முறை சுற்றி அதை உடைக்கிறார்கள். மண் சட்டி உணவை ருசி பார்க்குமா?
அதுபோல பிரம்மத்தை உடல் அறியாது. உயிரே கடவுள் என்று கூறுவது உங்களுக்கு புரியவில்லை. உங்கள் உயிரைத்தான் நீங்கள் தேட வேண்டும், கடவுளை அல்ல. உங்கள் உயிர்தான் உங்களுக்கு கடவுள். நீங்கள் உயிர் பெறாமல் அந் எந்த கடவுளை போய் கும்பிட போகிறீர்கள்? நீங்கள் உயிரை தேடாமல் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உயிர்தான் உங்களுக்கு கடவுள் என்று, உயிரே கடவுள் என்று கூறியதை நீங்கள் வேறு விதமாக கருத்தில் கொள்கிறீர்கள். நாம் உயிரோடு இருக்கிறோம், அதனால் கடவுள் நமக்குள் இருக்கிறார் என்று தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் முதலில் உயிர் பெறுவதற்கான வழியை பாருங்கள். உயிர் பெற்றுவிட்டால் நீங்கள் கடவுள், நீங்கள் பிரம்மமாகி விடுவீர்கள். உயிர் என்றால் ஒளி ரூபம், உடல் அல்ல. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் லிங்கத்துக்கு அருகில் பரந்தாமன் படுத்துக்கொண்டு தன் வலதுகரத்தால் சிவலிங்கத்தை காட்டிக் கொண்டிருப்பார். இதன் பொருள் மாயாசக்தியான உடலை விட்டு லிங்கரூபியான பிரம்மத்தை பார் என்று கூறுகிறார். அதுபோல கேரளாவில் பத்மநாத சுவாமியும் அதே நிலையில் படுத்துக்கொண்டு அதுபோல் சிவலிங்கத்தை வலதுகரத்தால் காட்டி கொண்டிருப்பார். இரண்டு சிலைகளும் ஒன்றாகவே தோன்றுகிறது. இந்த இரண்டு சிலைகளும் ஒன்றாக செய்யப்பட்டதா என்று தெரியவில்லை. இரண்டு பேர் ஒன்றாக சிவலிங்கத்தை காட்டி அதை பார் என்று கூறுகிறார்கள். சிவலிங்கம் என்றால் பிரம்மம்.